போலீஸ்னாலே பொல்லாதவங்கன்ற நினைப்பு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே இருக்குதுப்பா. ஆனா போலீஸ்லயுமே நல்ல போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அந்த நல்ல போலீஸ்க்கு நம்ம கொடுக்குற மரியாதை என்ன தெரியுமா? நம்மன்னா நம்மள சில பேர். ஏன் திருச்செங்கோட்டில் ஒரு பையன் செம்ம போதை, சரியான போதை. அதுக்கு முன்னாடி இன்னொரு கூட பார்த்தேன், பஸ்ஸில் ஒரு பையன் வந்து ஏர் பேக் இல்லை, சேஃப்டி பெல்ட் இல்லை, ஷிஃப்டில் போதையை போட்டுக்கிட்டு அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தான். இன்னொரு பையன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பஸ்ஸில் போதையிலேருந்து கீழே விழுந்துட்டான். அப்படி கீழே விழுகிறப்ப ஒரு போலீஸ்காரர், டிராஃபிக் போலீஸு, பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அவனை தூக்க போறாரு. அப்படி தூக்க போறப்ப அந்த அவருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 50 வயசு இருக்கும், குறைஞ்சது 50 வயசு இருக்கும். இந்த பயலுக்கு அவர் பையன் வயசு இருக்கும். தூக்க போனவரை போய், யாரை பார்த்துடா தொட வந்த, என் மேல கை வைக்கிறதுக்கு உனக்கு என்னடா தைரியம் இருக்குது, அவ்வளோ தைரியம் ஆகி போச்சா? அந்த போலீஸ்காரரை இன்ன வார்த்தைன்னு இல்லை, இருக்கிற எல்லா வார்த்தையிலையும் போட்டு சகட்டு மேலே அடிச்சு நகர்த்திக்கிட்டு இருக்கான். அதை சுட்ட அந்த போலீஸ்காரர் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆயிட்டார். அவர் போலீஸ்காரர் சார், அவர் நினைச்சிருந்தா சாதாரணமா ஒரு போலீஸ்காரர் என்ன பண்ணுவாங்க, போதையில எவனாச்சும் ஒருத்தர் ரோட்ல பண்ணிட்டு இருந்தா ஒன்று அவனை பிடிச்சி தள்ளி ஓரமாக உட்கார வைப்பாங்க. ரொம்ப அடங்காம கடந்தான்னு வைங்கள, நல்லா காது மேலே நாலு விட்டு போயிட்டு முதல்ல மூடிட்டு உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம அப்படி உட்கார வைப்பாங்க ஜென்ரலா அடங்காத பட்சத்துல. போலீஸ்காரன் மேல கையை வச்சா என்னத்துக்காகும்? அந்த போலீஸ்காருக்கு என்ன கோவம் வரும். ஆனா அவரு எந்த கோவமே படல சார், ரொம்ப கூலா அதை ஹேண்டில் பண்ணியிருக்காப்புல. அவனுக்கு எடுத்து சொல்றாப்புல, ஏ இருடா எல்லாம் பண்ண. ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டான், அவன் போலீஸ்காரையே பிடிச்சி தள்ளி அடிக்கிறதுக்காக கையை ஓங்க ஆரம்பிச்சிட்டான். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, இவன் விட்டா என்ன வேணாலும் பண்ணுவான், எது வேணாலும் நடக்கும் அப்படின்னு நினைச்சு சுத்தி இருந்த அந்த மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மக்கள், அவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி அவனை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு அந்த நாயை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சிருக்கான். இது போதையில அவன் பண்ணது. போலீஸ்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மரியாதை இருக்கு அப்படின்றதையும் பார்த்துங்க. போலீஸ் ஏன் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பாக நடந்துக்கிறாங்க? சாஃப்டா நடக்கிற போலீஸ்காரங்களும் இருக்கிறாங்க. ஆனா ரஃப் அண்ட் டஃப்பாக ஏன் நடந்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் லிபரலா போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் அடக்கவும் முடியாது. ஆனா இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட அடி வாங்குற போலீஸும் இருக்குது, வெளியில தெரியாம பல இடங்கள்ல. இது நல்ல வேளை அந்த இடத்துல எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு வேளை நைட்டு ரோந்து போறப்ப சும்மா இவர் பைக்ல போயிட்டு இருக்காருன்னு வைங்களேன், இந்த மாதிரி சலம்பல கூட்டிகிட்டு இருக்கேன், ஆள் ஒரு 5-6 பேர் தான் இருக்கிறாங்க ரோட்ல, அவரோட நிலைமை என்னத்துக்காக இருக்கு?
அவரு போஸ்டிங்க்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், அவர் போட்டிருக்க யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம். வயசுன்னு ஒன்று இருக்கு. போதையில இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க, அதுல ஒன்றும் இல்லை. ஆனால் வீட்டில் அப்படி பண்ணலாம் சார். வெளியில அவர் போலீஸ்காரருக்கே அவங்க அந்த போதையை போட்டப்போ ஒன்றும் அவருக்கு வந்து அவங்களுக்கு வந்து எதுவும் புரியலை அப்படின்றப்ப சாதாரணமான நம்மளை மாதிரி ஆட்களோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அந்த மனுஷன் உண்மையிலே வெளியில ஒன்றும் சொல்லலை அப்படின்னாலும் அவர் மனசுக்குள்ள எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். அவர் ஒரு போலீஸு, அவருக்கு ஒரு மரியாதை உண்டு. சுற்றி இருக்கிறவங்க முதல்ல மதிப்பாங்க. இந்த மாதிரி இருந்தா அவர் கூட அந்த ஸ்டேஷன்லேயே வேலை பார்க்குறவங்க, சுற்றி இருக்கிறவங்க இந்த மாதிரி இது எதுக்கு வேலைக்கு ஆகாது, அவரை போட்டு என்ன ஓட்டு ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவரு இதே மாதிரி தன்மையாக நடந்து பார்ப்பலையா? யோசிச்சு பாருங்க. தன்மையாக நடக்கிறதுனால அவருக்கு கிடைக்கிறது என்ன? லூசு போலீஸ், கேன போலீஸ். இந்த நல்லா உட்காந்து ஓட்டு ஓட்டு சுற்றி அவங்க உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது சார். அந்த சரௌண்டிங்ஸில் அவருக்குன்னு இருந்த அந்த ஒரு 2 தடவை பார்ப்பார், 3 தடவை பார்ப்பார், 4வது தடவை நல்லவனா வந்து என்ன புண்ணியம்? அதாவது ஒரு காமனான இடத்துல. ஆனால் உண்மையில அந்த பப்ளிக்கு ரொம்ப thanks சொல்லணும். நல்லா தெரிஞ்சாங்க. சில நேரத்தில் பப்ளிக்கும் நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்களும் போலீஸ்க்கு உதவலாம். ஆனால் பல நேரங்களில் எங்களை மாதிரி சாதாரணமான ஆட்களுக்கு போலீஸ் இந்த மாதிரி ஓடி வந்து உதவுனா நல்லா இருக்கு. அப்படி இருந்தாங்கன்னு வைங்களேன், எந்த இடத்துலையும் பொதுமக்கள் எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் நடந்திருக்கு. போலீஸ்கார் வேலையை விட்டு போராடணும்னா ஒட்டுமொத்த எல்லாரும் ஊர் அந்த வியாபாரிகள் சங்கம் அது இது எல்லாம் ஒன்று சேர்ந்து போகாதீங்கன்னு அழுதுதான், வாத்தியார் அழுதுதானே பார்த்துருப்பீங்க. ஸ்கூல் விட்டு போகும்போது ஒரு இன்ஸ்பெக்டரு, ஒரு எஸ்ஐ இவங்கெல்லாம் போகிறப்ப அழுதப்ப பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட போலீஸும் இருக்கிறாங்க. பட் அவங்கள நல்ல வேளை உண்மையில அந்த பொதுமக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. வெறும் பார்த்துட்டு மட்டும் இல்லாமல் உடனே ஓடி போயிட்டு உதவி செஞ்சது ரொம்ப நல்லது. போலீஸை நல்லவங்கன்னு இருக்கிறாங்க, வேற எதுவும் இல்லை. நன்றி.